Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு டேஸ்டியான மோர் குழம்பு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மோர் குழம்பு செய்ய ஃபஸ்ட்டு 150 கிராம் உளுத்தம் பருப்பை நான் 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சிருக்கிறேங்க. இப்போ இது 1க்கு 2 வாட்டி நல்லா கழுவி சுத்தமாக ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் இது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்து பொடியாக கட் பண்ண 2 பச்சை மிளகாவை சேர்த்து பொடியாக கட் பண்ண கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெதுவடைக்கான மாவு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வடையை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை சின்ன சின்ன வடையாக சேர்த்துக்கலாம். ரொம்பவும் பெருசாக சேர்க்காம இந்த மாதிரி சின்ன சின்னதாக சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம வடை ஒரு பக்கம் செவந்ததும் இது திருப்பி விட்டு எல்லா பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வடை சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம மோர் குழம்பு செய்ய 1/4 லிட்டர் அளவு தயிர் எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து சின்ன மிக்சர் ஜாரில் 1/4 மூடி அளவு தேங்காவை சேர்த்து 4 பச்சை மிளகாவை சேர்த்து ஒரு சின்ன இஞ்சி துண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். 4 பல் பூண்டை சேர்த்து சின்ன வெங்காயம் 4 சேர்த்து ஒரு டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து 1.5 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்து 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் 3 டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்து 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண 4 சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் 4 வரமிளகாவை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ தாளிப்பில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிக்கும். இப்போ ஒரு டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி திக்காக இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே கொதி வரட்டும். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு, பச்சை வாசனையும் போயிடுச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம கடைஞ்சி எடுத்த மோரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மோரை சேர்க்கும்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவி நம்ம ரெடி பண்ண மெதுவடையை ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்ததும் நம்ம வடையை நல்லா டிப் பண்ணிக்கலாம். எல்லா வடையும் டிப் பண்ணதும் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான மெதுவடை மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் டெய்லியும் காரக்குழம்பு, சாம்பார், ரசம் செய்யாமல் இந்த மாதிரி மோர் குழம்பா செஞ்சு கொடுத்து அசத்துங்க. இந்த மோர் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.